கபரில் கேட்கப்படக்கூடிய நாலு கேள்விகளுக்கும் பதில் சொல்லி கிடைக்கக்கூடிய ஆறு இன்பங்களையும் அடைந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய தாய்ந்த பாவங்களை மன்னிப்பாயாக மனைவி மக்கள் உற்றாவுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நண்பர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக நமது நண்பர்களில் யாரெல்லாம் கபரை அடைந்து விட்டார்களோ அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயாக நமது பெற்றோர்களில் யாரெல்லாம் கபரை அடைந்து விட்டார்களோ யா அவருடைய கபரை சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்குவாயாக நல்லடியார்களோடு சேர்த்தருள்வாயாக நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு பர்சகுக்கு வர இருக்கிறோம் யா ல்லா சக்கராத்திலே களிமா மொழிய தோஃபிக் செய்வாயாக கபிரிலே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல தௌபிக் செய்வாயாக முடிவை அழகாக்குவாயாக தௌபாவோடு உன்னை வந்து சந்திக்க தௌஃபிக் செய்வாயாக